धा धिन धिन धा धा धिन धिन धा धा धिन धिन धा धा धिन धिन धित धित तक धित तक धित त धित धित धा धिन धित धा धित धा धित।
பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல தென்னிந்தியாவில் ஒரு பெரிய கலை கொந்தளிப்பு ஒன்று நடந்திருக்கு. நமக்கு இந்த மாதிரி கல்களை அடுக்கி தனியாக கட்டக்கூடிய கட்டிடங்கள் ஒரு ஏழாம் நூற்றாண்டுல தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதாவது உண்டவில்லி, அப்புறம் பதாமி, அப்புறம் பல்லவர் காலத்துடைய குடைவரைகள், இதெல்லாம் முதல் காலகட்டம். அதுக்கப்புறம் குடைவரை இல்லாமல் வெளியே கற்களை அடுக்கி கட்டப்பட்ட கற்கோயில்கள் வருது. ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டுல எல்லாம் தமிழ்நாட்டில் சோழர் காலகட்டங்களில் கற்தளிகளாக மாற்றக்கூடிய ஒரு அலை கிளம்புது. செங்கல் கட்டிடங்களை கல்லா மாத்துறாங்க. அது விஜயாலய சோழீச்சுரம், குடுமியான் மலை போன்ற கோயில்கள்லாம் உருவாகி வருது. கொடும்பாளூர் ஐவர் கோயில், இதெல்லாம் உதாரணங்கள், சின்ன கோயில்கள். அப்புறம் பத்தாம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழன் காலம், அப்போதான் தஞ்சை பெரிய கோவில், அவருடைய பையன் காலத்துல கங்கை கொண்ட சோழபுரம். அதுக்கப்புறம் ஒரு அலை தான் பெருசு ராட்சச கோவில்கள் கட்டப்படுகின்றன, தஞ்சை பெரிய கோவில் மாதிரி. இன்னொன்று சின்ன அழகான ஜுவல் மாதிரியான நகை மாதிரியான கோவில்கள். இந்த ரெண்டாவது வகை கோவில்கள் கர்நாடகத்தில் ரொம்ப அதிகம். குறிப்பாக கல்யாணி சாளுக்கியர் கோயில்கள், அப்புறம் ஹொய்சாலா கோயில்கள். பலரும் பேலூர் ஹலபேடு போயிருப்பீங்க. ஹொய்சாலா கட்டிடக்கலையின் உச்சம் அதையெல்லாம். சோப் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய கருமாக்கல் அதில் செதுக்கப்பட்டவை. அது மென்மையான கல். அது இன்னும் ஆசிட் மாதிரி ஏதோ தண்ணியில ஊற வச்சு இன்னும் மென்மையாக்கி ஊசியாலே செதுக்கியிருப்பாங்க. அதாவது கையில அணிந்திருக்கக்கூடிய மோதிரத்துல இருக்கக்கூடிய முகம் அதுக்கு கிரீடம் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சிற்பங்களை அடுக்கி ஒரு கோயிலை கட்டினா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஒரு பெரிய பிரம்மாண்டமான நகை தான் அதெல்லாம். ஏறத்தாழ அந்த காலகட்டத்தை சேர்ந்தவை இந்த கோயில். இது கல்யாணி சாளுக்கியர் காலத்து கோயில். இந்த கோயிலில் சிறப்பம்சங்கள் சிலது இருக்கு. ஒன்று, இந்த தூண்கள், இவை கல்லை உருட்டி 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 செய்யப்படக்கூடிய, ஆகவே இது அடுக்கடுக்கடுக்காக தட்டுகள், கலங்கள் ஆகியவற்றை அடுக்கி வச்ச மாதிரி ஒரு வடிவத்தில் வரும்.
சில இடங்கள்ல அது அவை பழமழமழன்னு தீட்டப்பட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீருடைய அலை மாதிரி ஒரு கரிய நெளிவு உருவாகும். அப்புறம் இதனுடைய மண்டபங்கள், முகப்பு மண்டபங்கள் மிக அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கும். மிக நுட்பமான கலை அம்சங்களோட இருக்கும். அப்புறம் அந்த தோரண வாயில், இதனுடைய அந்த முகப்பு தோரண வாயில் மிக அற்புதமாக உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த தோரண வாயில்ல தான் அந்த கோயிலுடைய மித்தாலஜி என்ன, அது எந்த மத மரபை சார்ந்தது என்பதற்கான வெளிவான தடயங்கள் இருக்கும். அது சைவம் தான், எந்த சைவம் என்பதை அந்த தோரண வாயிலிருந்து கண்டுபிடிக்கலாம் என்பார்கள். நான் இதனுடைய சிற்ப அமைப்புக்குள்ளே அதிகமாக போக விரும்பவில்லை. அது ஒரு தனி உலகம். நண்பர் ஜெயக்குமார் அதுல ஒரு எக்ஸ்பர்ட். அவர் முது முழுமை அறிவு சார்பில் தொடர்ச்சியா இந்த சிற்பங்களை நுணுக்கமாக வரலாறுடன் இணைத்து அழகியல் ரீதியாக எப்படி பார்ப்பது என்பதற்கான வகுப்புகளை நடத்தி வருகிறார். இதற்குள்ளே பத்து முந்நூறு பேருக்கு மேலே அந்த வகுப்புகளை கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேலூர், ஹளபேடு, ஹம்பி, அஜந்தா, விஜயாலய சோழீஸ்வரம் என்று பல்வேறு ஊர்களுக்கு நேரில் சென்று ஆலயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மாதமும் வகுப்பு நடக்கின்றன, எல்லா மாதமும் பயணங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் சொல்ல வருவது, இவற்றை பார்ப்பதனால் ஒருவனுக்கு வரக்கூடிய மொத்த புரிதல் என்ன என்பதுதான். அதாவது ஒருவனுக்கு சைவம் அவனுக்கு மத நம்பிக்கை என்றால் இந்த ஆலயங்களை பார்ப்பது வழியாக அவனுக்கு கூடுதலாக என்ன கிடைக்கிறது? ஒன்று, இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய சைவத்துடைய வண்ண வேறுபாடுகள் அவனுக்கு தெரியும். அதாவது ஒரு இருநூறு கிலோமீட்டர் தள்ளி வந்தாலே சைவத்துடைய ஆலயத்துடைய அமைப்பு மாறுகிறது. சைவ கட்டமைப்பிலேயே ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. தொன்மங்களே வேறு மாதிரி இருக்கின்றன. உதாரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களிலே பிரம்மா எப்படி இருக்கிறோ அப்படியெல்லாம் இங்குள்ள ஆலயங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். நடனத்தில் பிரம்மா இருக்கக்கூடிய சிற்பங்கள் இருக்கின்றன. அப்படி எல்லா சிற்பம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. நடனத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதியை நீங்க பேலூர் ஹளபேட்டில் பார்க்கலாம். பைரவா என்கிற தெய்வம் நம்ம ஊர்ல ஒரு ஒரு உக்கிர தோற்றத்தோட இருக்கும்போது இங்க ஒரு பேரழகு தோற்றத்தோட இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த வண்ண வேறுபாடுகள் ஒருவனுக்கு முக்கியம். தான் வாழக்கூடிய சின்ன வட்டத்துக்குள்ளேயே சைவத்தை புரிந்து கொள்ளாமல் இந்தியா முழுக்க சைவம் எந்த மாதிரியாக விரிந்திருக்கிறது என்று அவனால் உணர முடியும். இரண்டாவதாக, இவை எல்லாமே ஆகம முறைகள் படி கட்டப்பட்டவை. ஆகவே ஒரு தியானம் செய்யக்கூடிய ஒருவனுக்கு அவை ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த சித்திரத்தை உள்ளத்தில் அளிக்கும். அதாவது அவன் உள்ள போனான்னா அவன் மனதுக்குள்ள இவையெல்லாம் வளரும்.
ஏன்னா ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டு காலத்துடைய சிற்ப ஆகம மரபு தான் இங்க இருக்கு. இப்ப இங்க வரக்கூடிய அவன் தட்டுன்னு ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளோட தன்னை தொடர்பு படுத்திக் கொள்கிறான். அந்த தொடர்பு அவனுக்கு ஆன்மீகமாக மிக முக்கியமானது, அவனை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடியது. மூன்றாவதாக வரலாற்று சித்திரம் ஒன்று அவனுக்கு இருக்கும். சைவத்துடைய வரலாறு, இந்தியா வரலாறு. இந்த வரலாற்று சித்திரம் இந்த ஆலயங்கள் வழியாக கூடும். நீங்க ஹொய்சலா என்று சொல்லும்போது எங்கோ யாரோ ஆண்ட ஒரு ஒரு அரசர் அல்ல. கல்யாணி சாளுக்கியர் என்று சொல்லும்போது எங்க கர்நாடகத்திற்கு ஆள். ஆனா இப்போ எனக்கு கல்யாணி சாளுக்கியர்னா இந்த ஆலயம் தான். கண்கூடான ஒரு படிமம் உருவாகி வருகிறது. இந்த ஆலயத்தின் வழியாக நான் கல்யாணி சாளுக்கியர் உருவாக்கிக் கொள்ள முடியும். நான் தொடர்ந்து பயணங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே பாலா எம்பையர் அல்லது குர்ஜர பிரதிகார பேரரசு அல்லது கல்யாணி சாளுக்கிய பேரரசு அல்லது ராஷ்டிரகூட பேரரசு அல்லது யாதவ பேரரசு என்றால் எனக்கு உடனடியாக அது யார், அந்த அதனுடைய காட்சி வடிவம் வந்து என் மனசுக்குள்ள வருகிறது. இந்த வாய்ப்பு இன்றைக்கு உலகத்திலேயே ஒரு சில நாடுகளில் தான் இருக்கு. அதாவது வேற எந்த நாட்டில் போனாலும் இடிந்து உடைந்த தொல் எச்சங்களை தான் நீங்க எம்பையர்ஸுடைய பேரரசுடைய எச்சங்களா பார்க்க முடியும், அதனுடைய வடிவங்களா பார்க்க முடியும், அதனுடைய அடையாளங்களா இருக்கும். இங்க அப்படி கிடையாது. இங்கு வாழும் ஆலயங்கள், கலை செல்வங்களே இருக்கு. ஆர்டிஸ்டிக் பீசஸ் வந்து ஒவ்வொரு பேரரசுடைய அடையாளமாகவும் நமக்கு இருக்கு. இந்த வாய்ப்பு நமக்கு இருக்கு. அதனால தான் இந்த ஆலயங்கள் மிக முக்கியமானவை. தொடர்ந்து பயணங்கள் வழியாக கண்டடைய வேண்டியவை. நாம அவற்றை நம்முடைய அகமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பயிற்சி வகுப்புகளை எடுக்கிறோம். ஆனால் அந்த பயிற்சி வகுப்புகள் வழியாக நமக்கு ஒரு கலை அறிமுகம் வருகிறது. அந்த கலை அறிமுகத்துடன் இங்கு வரும்போது இவை எல்லாமே வேறொரு வண்ணத்தில் விரிவாக ஆரம்பிக்கிறது. நமக்கு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சித்திரம் கிடைக்க ஆரம்பிக்கிறது. இந்த கல்யாணி சாளுக்கிய கலை வச்சு வரும்போது இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி நாம் இங்கே இந்த உரையை முடிக்க வேண்டியிருக்கு. அது என்னவென்றால், இலக்கிய படைப்புகள் இருக்கின்றன. அதாவது பிராகிருத மொழியிலும் கன்னட மொழியிலும் மகத்தான செவ்வியல் படைப்புகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த படைப்புகளை படிக்கும்போது நம் மனசுக்குள்ள என்ன சித்திரம் வர வேண்டும் என்பதை இந்த ஆலயங்கள் உருவாக்குகின்றன. அதாவது பிராகிருத மொழியிலே மூவர் பொன்னா ரன்னா போன்றவர்கள் மகாபாரதத்தை எழுதியிருக்கிறார். முக்கிய முக்கியமான பெரும் படைப்புகள் பிராகிருத மொழியிலே பன்னெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கின்றன. எப்போ ஒரு சிற்ப கலை கொந்தளிப்பு இருக்கோ, ஒரு பெரிய எழுச்சி இருக்கோ, அதுக்குன்னே இலக்கியம் இருக்கும். சோழ காலத்திலே பிற்காலத்துல சிற்பத்தில் ஒரு பெரிய எழுச்சி இருந்தால் அப்போதுதான் கம்பராமாயணம் வருகிறது, கலிங்கத்து பரணி வருகிறது, பெரிய புராணம் வருகிறது. இலக்கியம் அப்படிதான் வளரும். அதுபோலதான் இந்த சிற்பங்களை ஒட்டி ஒரு பெரிய இலக்கிய வளர்ச்சி இருக்கு. அந்த இலக்கிய வளர்ச்சிக்குள்ள போறதுக்கு ஒட்டுமொத்தமா இந்திய இலக்கியம் என்ற ஒன்றை புரிந்து கொள்வதற்கு இந்த சிற்பம் முக்கியம். இந்த சிற்பம் தான் அந்த இலக்கியத்துடைய குறியீடாக நமக்கு ஆக முடியும். கன்னடா இலக்கியத்தை புரிந்து கொள்வதற்கும் இந்த சிற்பக்கலை மிக முக்கியமானது.
நூல்களை குறித்து விரிவாக இங்கே காணொலியில பேச விரும்பவில்லை, ஏன்னா இது சிறிய காணொலி. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கிளாசிசம் என்று இருக்கிறது, செவ்வியல் என்று ஒன்று இருக்கிறது. அந்த செவ்வியலை படிக்கும்போது, செவ்வியல் படைப்பு என்பது ஒரு கவிதையில அஞ்சு வர்ணனை இருக்கிறது. நமக்கு தோன்று ஒரு கவிதையில அஞ்சு வர்ணனை எதற்கு? நாலு வரி கவிதையிலே மூன்று அலங்காரங்கள் அல்லது அணிகள் இருக்கின்றன, அது எதற்கு என்று தோன்றும். அதுதான் செவ்வியல். நவீன இலக்கியம் என்பது எளிமையாக சொல்வது, சாதாரணமாக சொல்வது என்ற ஒரு அழகியலை உருவாக்கி வைக்கிறது. அது நவீன இலக்கிய அழகியல் இல்லை, நவீனத்துவ இலக்கிய அழகியல். அது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான், ஒரு ஐம்பது ஆண்டுகள் இருந்த ஒரு அழகியல் தான். ஆனால் செறிவாக்குவது, தீவிரப்படுத்துவது, மகத்துவப்படுத்துவது என்பது செவ்வியல் அழகியல். அந்த செவ்வியல் அழகியல் நவீனத்துவத்திற்கு முன்னாலும் உண்டு, நவீனத்துவத்திற்கு பிறகு உண்டு. இன்றைய இலக்கியத்தில் செவ்வியல் மிக முக்கியமான இடத்துல இருக்கிறது. ஒரு செவ்வியல் படைப்பை எப்படி பார்ப்பது? இதை கோயிலை பார்த்தா தெரியும், இது ஒரு கிளாசிக், இது ஒரு செவ்வியல் படைப்பு. இந்த ஒரு தூணில் எவ்வளவு அலங்காரம் இருக்கிறது என்று பாருங்க. ஒரு சின்ன தோரண வாயில இருக்கக்கூடிய சிற்பங்களுடைய நுட்பங்களை பாருங்க. இதை ஒருத்தர் பார்த்து முடிக்க முடியாது. அதாவது ஒருவர் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வீதம் ஒரு வாரம் பார்த்தாதான் இந்த ஒரு தோரண வாயிலை பார்த்து முடிக்க முடியும். இது கம்பனுடைய அழகியல் என்றால் என்ன உங்களுக்கு காட்டும். இது செவ்வியல் அழகியல் என்று காளிதாசன் எப்படி எழுதினார், பாரவி எப்படி எழுதினார், பொன்னா ரன்னா ஆகியோருடைய அழகியல் என்ன, குமார பாரதம் என்கிற கன்னட மகாபாரதத்துடைய அழகியல் என்ன என்பது இந்த கோயிலை பார்த்தா தெரியும். செவ்வியல் என்பது ஒரு அணுகூட வீணடிக்காமல் மொத்தமாகவே கலையால் நிரப்புவதுதான். அது கலையற்ற ஒரு பகுதி இருக்காது. அதை யாரு பார்க்குறாங்க, அதுக்கு அர்த்தம் என்ன, இதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஒரு நாள் இது எல்லாத்தையும் பார்த்துட முடியுமா? ஒரு நாள் இந்த ஆலயத்தை முழுசா பார்த்துட முடியுமா? முடியாது. ஒருவேளை இது கட்டப்பட்ட காலத்துல இது வரைக்கும் இந்த ஆலயத்தை யாருமே முழுசா பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்க முடியாது. அவ்வளவு சிற்பங்கள் இருக்கு, அவ்வளவு அலங்காரம், அவ்வளவு நுட்பங்கள் இருக்கு, வருஷக்கணக்கா செதுக்கி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வருது இல்லை. அதுதான் அந்த கேள்விக்கான எளிமையான விடை. வெளியே ஒரு முல்லை மலர் பூத்திருக்கு பாருங்க. ஒரு செடியில ஒரு ஐம்பதாயிரம் பூ இருக்கும். இவ்வளவு பூ எதுக்கு? இவ்வளவு பூக்கு ஏதாவது பர்பஸ் உண்டா? கிடையாது. ஆனா அது இயற்கையுடைய நெறி. பொலிவது என்பதுதான் புஷ்கலம் என்பதுதான், புஷ்கல பாவம் என்பதுதான் ஒரு பூத்த மலர் வழி, அல்லது ஒரு ஒரு தளிர் விடும் மரத்தினுடைய அழகு. மொத்தமா அது ஒன்றாக பூத்து பொலிந்திருக்கு. அது யாரும் பார்க்கறதுக்காக இல்லை, அதனுடைய இயல்பு அது. செவ்வியல் என்பதை தான் சொல்லணும். கல் பொலிவதுதான் செவ்வியல். அதாவது புஷ்கல பாவம், கல்லின் பொலிவு, கல்வின் மலர்வு தான் இது. அப்போ அது ஒரு பூத்த மலர் போல எங்கு பார்த்தாலும் மலர்களாக கல் மாறி இருக்கிறதா இங்க நீங்க பாக்குறீங்க. எல்லாமே கல் மலர்கள் தான். இவ்வளவு பூவுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்காருன்னா இருக்கு, இயற்கையில இருக்கு, கல்லுக்கு இருக்கு, ஆன்மீகமா இருக்கு. கலை என்பது ரசிக்கிறதுக்காக உருவாக்கப்படுவதல்ல, வெளிப்பாட்டுக்காகத்தான் கலை உருவாக்கப்படுகிறது என்பதற்கான உதாரணமாகத்தான் இந்த கல் கோயில்கள் இருக்கின்றன. ஒரு பெரிய கல் மலர் சோலைக்குள் இருக்கக்கூடிய அனுபவத்தை இந்த ஆலயம் நமக்கு அளிக்கிறது. இது செவ்வியல் பற்றின ஒரு பெரிய புரிதலை அளிக்கிறது. எனக்கு நவீனத்துவம் பற்றி ஒரு பெரிய சலிப்பு உண்டு. நவீனத்துவ எழுத்து தட்டையான எழுத்து நான் நினைப்பேன். குறைச்சி சொல்றது, கம்மியா சொல்றது, பிளாட்டா சொல்றது, வாழ்க்கையோட துக்கம் வலி கசப்பெல்லாம் சொல்றதெல்லாம் சரி இருக்கு, அதுக்கு என்ன அப்படிங்கிற எண்ணம் தான். என்னுடைய மனம் வந்து செவ்வியலை நோக்கித்தான் செல்கிறது. ஏனென்றால் நான் இந்திய செவ்வியலில் ஊறி வளர்ந்திருக்கிறேன். இந்த மாபெரும் செவ்வியலுக்குள்ள எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய மரபு, இது என்னுடைய உச்சம். இதிலிருந்து தான் நான் தொடங்குகின்ற உணர்வை ஒவ்வொரு நாளும் நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். ஒருவனுக்கு அவன் தமிழன் என்றால் கம்பராமாயணம் தான் அவனுடைய செல்வம். இந்திய அளவிலே காளிதாசன் அவனுடைய செல்வம், வியாசன் அவனுடைய சொத்து. இதுக்குள்ள போய் தன்னுடைய வேரை ஆழ ஊன்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு செவ்வியல் அழகியல்ல பயிற்சி வேண்டும். செவ்வியல் அழகியல்ல பயிற்சிக்கு இந்த மாதிரியான ஒரு ஆலயத்தை அறியக்கூடிய ஒரு நுண்ணுணர்வு அவனுக்கு வேண்டும். அந்த நுண்ணுணர்வு வழியாக ஐயாயிரம் ஆறாயிரம் வருடம் இங்கு வாழ்ந்த தன்னுடைய மொத்த மூதாதையருடைய உள்ளத்தையும் தன்னுடைய உள்ளமாக ஏற்றுக்கொள்கிறான். அதுதான் ரியல் இன்ஹெரிட்டன்ஸ். இந்த இடத்துல இருக்கும்போது எஸ், நான் ஒரு ஐயாயிரம் ஆண்டு வயது கொண்ட ஒருவன் என்ற உணர்வை நான் அடைகிறேன். நன்றி.